படைத்தோர்கள் உன்னை புறக்கணித்த பொழுதும் தமிழை உனக்காக இழப்பதற்கு என்னிடத்தில் ஒரு உயிர் இருக்கிறது. உயிரிழந்தவர்கள் நாங்கள். எங்களை இன்றைக்கு அவமதிக்கிறார்கள், ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்துகிறார்கள். டெல்லியில் ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறது என்கிற திமிரில் இன்றைக்கு ஆடாத ஆட்டத்தை இன்றைக்கு போடுகிறார்கள். இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டுமானால், இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டுமானால் அதிமுகவோடு கூட்டு சேர்ந்தால் தான் முடியும் என்று சொல்லி இன்றைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்கிற எருமை மாட்டை வளைத்து பிடித்து கூட்டணியிலே அவருக்கு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து கூட்டணி என்று அறிவித்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறார். நேற்றைக்கு சசிகலாவின் காலில் விழுந்து கிடந்தவன் இன்றைக்கு அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறான். அமித்ஷாவின் காலை நக்கிக் கொண்டு சொல்கிறான், சசிகலாவின் காலை விட இந்த கால் நன்றாக இருக்கிறது என்று. சொந்த காலில் நிற்க முடியாத சோற்றால் அடித்த பிண்டம் இன்றைக்கு ஒரு மாநிலத்தில் விளிம்பு நிலை மக்களின் நம்பிக்கை பெற்ற கட்சியை டெல்லி ஏகாதிபத்தியத்திடம் அடிமைப்படுத்தி இருக்கிறார். ஆகவே வரக்கூடிய காலங்கள் ஆபத்து நிறைந்ததாக, அறைகூவல் மிகுந்ததாக இருக்குமானால் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். அதில் ஒரு கருவியாக இருக்க நான் ஆசைப்பட்டுத்தான் உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற இந்த தேதி தாருங்கள் என்று கேட்டு இன்றைக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் கேட்கிற நிலையில் என்பதை நான் உணர்ந்து கொண்டும் சொல்லுகிறேன் என்றால் இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு ஏகாதிபத்தியத்தை வீழ்த்துகிற போர் அன்றைக்கு ஹிட்லரை ஜோசப் ஸ்டாலின் வீழ்த்தினான், இன்றைக்கு மோடியை எங்கள் முதல்வர் ஸ்டாலின் வீழ்த்துவார் என்கிற நம்பிக்கை இந்திய அரசியல் அரங்கில் வந்திருக்கிறது. துரியோதனன் வீழ்ச்சி அவன் தொடையில் இருந்தது, சராசந்தன் வீழ்ச்சி அவனுடைய உடலை மாற்றி போடுவதில் இருந்தது. இதயத்தை கீழே இறக்கி வைத்த ஹிட்லரின் வீழ்ச்சி ரஷ்யாவின் கடுங்குளிரில் இருந்தது. அதிசயம் ஆயிரம் செய்து கொண்டிருக்கிற ஜப்பானின் வீழ்ச்சி அன்றைக்கு அணுக்குண்டில் இருந்தது. ஆள் போல் பறந்து அருகு போல் வேரோடி இருந்த ஒரு ஏகாதிபத்தியத்தின் வீழ்ச்சி அண்ணாவின் சென்னாவில் இருந்தது. நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தில் மஞ்சள் ஒடித்து பொதுத்துறை நிறுவனங்களை சூறையாடி இந்தியாவின் செல்வங்களை எல்லாம் அதானி அம்பானி கும்பலுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய மோடியின் வீழ்ச்சி எங்கள் முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கையில் இருக்கிற சரித்திரத்தை எழுதுவதற்கு வருகிற காலத்தில் அணியமாகுங்கள், ஆயத்தமாகுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம கட்சிக்கார குடும்பமா இருக்கும். முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற நிலையில்.
அந்த படியில ஏறி அப்படியே முன்னாடி வாங்க. ஐம்பதினாயிரத்தையும் வெற்றி கோப்பையும் கண்ட மாடு பரிசு ரூபாய் ஐம்பதினாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வழங்கப்படுகிறது. இந்த பரிசு அன்பளிப்பாக வழங்குபவர்கள் செல்லப்பாண்டியன். கொடி பரிசு ரூபாய் அது அப்புறம் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் மாண்பு
எழுபத்தி ரெண்டு உபயம் செய்தவர்கள் மதிவன் பதினைஞ்சாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தமிழ்ச்செல்வன்.
நான்காவது பரிசு கணக்கப்பட்டி சத்குரு அவர்களுடைய மாட்டு.
எழுபத்தி ரெண்டு வழங்குபவர் காற்று நெடுங்குளம் கங்கை எர்த்மூவர்ஸ் தங்கப்பாண்டியன்.
இங்கே சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த எங்களது அரளிக்கோட்டையார் அவர்களே, என்ன நடக்குது என்று எங்களை ஊக்கப்படும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இப்ப நான் ஒண்ணு உங்களெல்லாம் பத்தி எடுத்துரைக்க அண்ணன் அன்னைக்கு நாச்சில் சம்பத் அவர்கள் வந்திருக்கிறாங்க. உங்களோட
என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்பு பேசாம இருக்குமே, அதுக்கு காசு கொடுக்கறாரு கேட்டா இன்னொரு என்ன காரணம்? இன்னைக்கு நம்முடைய சர்க்காரை பழிவாங்கணும்காண்டி கழக தலைவர் தளபதி அவர்கள் கட்டணம்
வாங்கப்பா, கமிட்டியில் ஒரு ஆள் வாங்க.
சின்ன மாட்டுக்கு அப்படியே
தளபதி அவர்கள் விளங்குகிறார்கள். நம்முடைய தந்தை பெரியார் வழியில் ஒரு நயினார் வந்திருக்காரு, அண்ணாமலை போய் ஒரு நயினார் வந்திருக்காரு. எவன் வந்தாலும் சரி, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கமாக விவசாயிகளுடைய நலன் கருதக்கூடிய
எந்த இயக்கத்திற்கும் கிடைக்காத தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். எந்த நாட்டிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுவதற்காக நாவுக்கரசர்.
மறுக்கப்படுகிற வெயில் காலத்தில் தமிழில் எண்ணமெல்லாம் இன்னைக்கு வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற முன்னிலை வகித்திருக்கின்ற நகர கழகத்தின் செயலாளர் சண்முகம், கொள்கை பரப்பு துணை செயலாளர் தமிழ் பிரிய தன்னுடைய நேரத்தை எனக்கு தாரை வார்த்து
ஏப்பா இங்க பாருங்க, இப்படி நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிருவீங்கன்னா நான் உங்களுக்கு காலையில வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுறோம். எல்லாருக்கும் ஜாபா இருக்குமா? தயவு செய்து எல்லாத்துக்கும் உங்க வீட்டுக்கு வரோம். எல்லாத்துக்கும் உங்களுக்கு பரிசுகள் வீட்டுக்கு வருமா?
அவர்களுக்கு வயது இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு. அவர் இந்த ஒவ்வொரு மாதங்களுக்கு பின்னாலும் ஒரு வரலாறு இருக்கிறார். நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், ஒரு மொழி கற்பதற்கே நீங்கள் திணறு.